எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் ஏசாயா 43:4 முதல் பகுதியிலிருந்து தேவன் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். அந்த பகுதியை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 4வது வசனத்தின் முதல் பகுதி எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஹல்லேலூயா. நீ என் பார்வைக்கு அருமையானபடினால கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களோடும் என்னோடும் நம்மோடும் பேசும்படியாக விரும்புகிறார். ஹல்லேலூயா. அன்பின் ஆண்டவராகிய இயேசுவின் பார்வைக்கு நீங்களும் நானும் அழகானவர்கள் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த அதிகாரம் முழுவதையும் நம்ம படித்து பார்ப்போம். ஏன்னா என் வேதம் ரொம்ப அருமையாக சொல்கிறது, யாக்கோபும் இஸ்ரவேலும் அதனுடைய ஜனங்களும் பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் மீட்டு கொண்டு வரும்படியாக அவர்களுக்கு கொடுத்த ஆறுதலின் வார்த்தைகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் எப்படி எகிப்து தேசத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை மீட்டு கொண்டு வந்தாரோ, அவ்வண்ணமாக யாக்கோபையும் இஸ்ரவேலையும் பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்படியாக கர்த்தர் பேசின கிருபையான அருளுள்ள ஒரு வார்த்தைகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனக்கு அன்பான தேவஜனமே, அதைத்தான் இந்த அதிகாரம் முழுவதும் நாம் பார்க்க முடியும். அந்த அதிகாரத்தின் முதல் பகுதியை நம்ம படித்து பார்ப்போம். ஏன்னா என் பார்வைக்கு அருமையானபடியினால், You are so precious in the sight of God. தேவ பிள்ளைகளாகி நீங்களும் நானும் கர்த்தருடைய பார்வையில் எப்பொழுதும் அருமையாகவே இருக்கிறோம். ஹல்லேலூயா. அநேக நேரத்தில் நீங்களும் நானும் நம்முடைய குறைவுகளையும் நம்முடைய அழகின்மையையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் நினைத்து நினைத்து பார்த்து பரிதபித்து கொண்டு நாமே புலம்பிக் கொண்டிருக்கிறோம், இல்லை மற்றவர்கிட்ட புலம்புகிறோம் இல்லையா? எனக்கு அன்பான தேவஜனமே, வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுது, நீங்களும் நானும் அப்பாவுடைய பார்வையில் அருமையானவர்களா. You are so precious before the sight of the Almighty God. நீங்களும் நானும் அப்பாவினுடைய பார்வையில் அருமையானவர்கள் என்று சொல்லி என் வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் அவருடைய கையின் கிரியைகள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பொதுவான ஒரு பழமொழி உண்டு இல்லையா, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு போல நீங்களும் நானும் அப்பாவுடைய பிள்ளைகள். ஆமென். அப்பாவுக்கு நீங்களும் நானும் அருமையானவர்களே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசுவுக்கு அருமையானவர்கள். You and I are so special to Jesus. எனக்கு அன்பான தேவஜனமே, முதல் படைப்பு சாபத்துக்கு உள்ளாக மாறிவிடுகிறது.
நம்முடைய ஆதி தகப்பன் ஆதாமும் ஆதி தாயாகிய ஏவாளும் செய்த தவறு நிமித்தமாக சாபம் இந்த உலகத்திற்கு வருகிறது. ஆனால் அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் பிதாவாகிய தேவன் உங்கள் மீதும் என் மீதும் அன்பு கூர்ந்தபடினால, உங்களையும் என்னையும் அழகு பார்த்து மகிழக்கூடிய தன்மையுடையவராக இருந்தபடினால, தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பி மீண்டும் இழந்து போன அழகை உங்களுக்கு எனக்கு தந்து உங்களையும் என்னையும் அருமையாக மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. நல்லா சத்தமாக சொல்லுங்க, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களையும் என்னையும் அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர், அன்பின் ஆண்டவராகிய இயேசு அருமையாக செதுக்கி சீர்படுத்தி நேர்த்தியாக இன்றைக்கு பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறோம் அல்லவா? அருமையானவர்கள் என்று சொல்லி கர்த்தர் அழைக்கிறாரே, இந்த தன்மையை கொடுப்பதற்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு தெரிந்தவைகள் தான் இல்லையா? ஒரு தங்கம், இன்னைக்கு தங்க ஆபரணங்களை பெண்கள் அணிகிறது நம்ம பார்க்கிறோம். பெண்கள் மாத்திரமல்ல, இன்றைக்கு ஆண்களும் கூட அதை விரும்பி அணிவது உண்டு. அந்த தங்க ஆபரணங்கள் உருவாவதற்கு முன்பு மண்ணுக்குள் மண்ணாக இருந்து எடுக்கப்பட்டு அதை சற்று செதுக்கி உடைத்தெடுத்து பிரித்தெடுத்து அந்த தங்கத்தை என்ன செய்வாங்க? நல்லா அக்னியில் போடுவாங்க. நல்லா அக்னி எரிகிற சுவாலையில் போட்டு அதை ஒரு ஷேப்பில் கொண்டு வருவாங்க. ஒருவேளை ஸ்கொயராகவோ ரவுண்டாவோ கொண்டு வருவாங்க. அதற்கு பின்பதாக வெவ்வேறு டிசைன்ஸில் அந்த தங்கத்தை மீண்டும் என்ன செய்வாங்க? அக்னியில் போட்டு அந்த டிசைன்ஸுக்கு ஏற்றாற் போல் அதை அடித்து உடைத்து செதுக்க வேண்டியதை செதுக்கி எடுத்து அதற்கு அருமையான ஒரு அழகான ஒரு உருவம் கொடுக்கப்படுகிறது. அப்படி செதுக்கி எடுத்து இறுதியில் வரக்கூடிய ஆபரணங்களை நீங்கள் அணியும் பொழுது உங்களுக்கும் பார்ப்பதற்கு ஐயோ எவ்வளவு அழகு, மற்றவர்கள் பார்க்கிறவங்க உங்களை பார்த்து சொல்லுவாங்க எவ்வளவு அழகு. எனக்கு அன்பான தேவ ஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, ஒவ்வொரு நாளும் அன்பின் ஆண்டவராகிய இயேசு உங்களையும் என்னையும் செதுக்கி சீர்படுத்தி உருவாக்கி கொண்டே இருக்கிறார். நீங்களும் நானும் அழகாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீங்களும் நானும் கர்த்தருடைய பார்வையில் அருமையானவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அருமையாக இருக்க வேண்டுமேயானா வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நான் காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். சங்கீதம் 14ஆம் அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புவோம். சங்கீதம் 14ஆம் அதிகாரம், அதிலிருந்து முதல் 2ஆம் 3ஆம் வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கும்படியாக விரும்புகிறேன். கர்த்தருடைய பார்வையில் நீ அருமையாக காணப்பட வேண்டுமேயானா, எனக்கு அன்பான தேவஜனமே, என் வேதம் அருமையாக சொல்லுகிறது. சங்கீதம் 14:2-3 வாசிக்கிறேன். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார். அவருடைய பார்வை நம் மீது படுகிறது. ஹல்லேலூயா. எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகினும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ஆண்டவர் பரலோகத்திலிருந்து என் பிள்ளைக என்ன மாதிரி அருமையாக அவருடைய சாயல் படைக்கப்பட்ட நீங்களும் நானும் அவரை போல அருமையானவர்களாக இருப்போம், நீங்களும் நானும் நல்லவர்களாக இருப்போம், அழகுள்ளவர்களாக இருப்போம் என்று சொல்லி எதிர்பார்த்து கர்த்தர் அங்கிருந்து பார்க்கிறாராம். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னும் அருமையாக தீர்க்கன் சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறார். சகரியா 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது என் வேதம் அருமையாக சொல்லுகிறது, நீங்களும் நானும் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாய் இருக்க வேண்டும் என்று விரும்புவோமேனா உங்களிடத்திலும் என்னிடத்திலும் என் வேதம் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே உன்னை விடுவித்துக் கொள். ஹல்லேலூயா. சகரியா 2:7 என் வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது, பாபிலோனின் குடிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற சீயோனே உன்னை விடுவித்துக் கொள். பாபிலோன் என்கிற பாவத்துக்கும் சாபத்திற்கும் ஒருவேளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுத்திருப்போமேயானா நீங்களும் நானும் நம்மை விடுவித்து கொண்டு வர வேண்டுமா? அப்ப கர்த்தர் நம்ம பார்க்கும் பொழுது அவருடைய பார்வைக்கு நம்ம அருமையாக தெரிவோம் என்று சொல்லி என் வேதம் அருமையாக பதிவு செய்ய விரும்புகிறது.